முக்கியமாக இப்போ வசியத்துக்கே சொல்கிறேனே, ஒரு ஆண் ஒரு பெண், இல்லை ஒரு பெண் ஒரு ஆண், இதுக்கு யார் என்கிட்ட வந்தாலுமே சரி, இல்லை நார்மலாக காமனாக பண்ணாலும் சரி, என்ன பண்ண முடியும்னா முதல்ல பயன்படுத்துறது அவங்களோட துணி, ஃபஸ்ட்டு துணி, ஓகேங்களா? ரெண்டாவது அவங்களோட காலடி மண், ரெண்டு. மூணாவது அவங்களோட தலையிலேருந்து உதிர்ற முடி, புரியுதுங்களா? நாலாவது அவங்க காலில் வெட்டி போடுற நகம், ஓகேங்களா? அஞ்சாவது சிலைகள், துணிலே வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக சில உள்ளாடைகள் பயன்படுத்துகிற துணியை வசியத்துக்கு பயன்படுத்தலாம். ஸோ இந்த அஞ்சு வருஷமாக பார்த்திங்கன்னா நான் இது இந்த அஞ்சுமே வந்து ஒருத்தரை வசியம் பண்ண கூட, இது அஞ்சுல பார்த்திங்கன்னா ஆறாவது ஒன்று புகைப்படம், புகைப்படம் ஃபோட்டோ, ஓகேங்களா? இந்த ஆறு இருந்தாலே கம்பல்சரி ஆணுக்கு பெண் இல்லை பெண்ணுக்கு ஆண் வசியம் செய்ய முடியும். இந்த ஆறை வச்சுக்கிட்டு அவன் இங்கிலாந்தில் இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியா இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, ஜெர்மனில் இருந்தாலும் சரி, யூகேல இருந்தாலும் சரி, ஃப்ரான்ஸில் இருந்தாலும் சரி, வசியம்.